ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் வீடியோ இது. இன்றைக்கி காலையில் ரொம்ப லேட்டாக எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சு பார்த்தா மணி 8 மணி ஆயிடுச்சு. ஐயையோ 8 மணி ஆயிடுச்சு, 8:50க்கெலாம் தம்பி ஸ்கூலுக்கு போகணுமே, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சா இருக்கவே இருக்குது கோதுமை மாவு சப்பாத்தி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கோதுமை மாவை கொட்டிட்டு அதில் கொஞ்சம் சுடு தண்ணியை ஊற்றி நல்லா பெச பெசன்னு பிசைஞ்சு வச்சுட்டு எப்படியாவது இன்றைக்கி சப்பாத்தியை போட்டு இன்றைக்கி வேலையை சீக்கிரமாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுடு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு சப்பாத்திக்கு மாவு பிசைய ஆரம்பிச்சிட்டேன். பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு சைடிஷ் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது இருக்கவே இருக்குது, நம்ம தான் வெறும் வெங்காயம் தக்காளியிலே பன்னீர் இல்லாத பட்டர் மசாலா செய்வோமே, அதையே இன்றைக்கி செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுக்கு பெட்ரோல் போட்டால் தானே நம்ம வண்டி சுறுசுறுப்பாக ஓடுன்னு சொல்லிட்டு ஒரு டம்ளர் காஃபியும் போட்டுட்டு அந்த காஃபியை குடிச்சிட்டு மாவு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுட்டேன். சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சாலே மாவு நல்லா சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் காஃபி எடுத்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த டைமில் நம்ம வந்து பன்னீர் இல்லாத பட்டர் மசாலா எப்படி செய்கிறதுன்னு அப்படியே பார்த்துடலாம். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஊற்றிட்டு 2 தக்காளி 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வெங்காயத்தை பொடி பொடியெல்லாம் கட் பண்ண வேண்டாம், நல்லா பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். பெருசாக கட் பண்ணி, ஏன்னா வதக்கி நம்ம அரைக்க தான் போகிறோம், அதனால் வந்து சும்மா அப்படியே நாலாவே கட் பண்ணிக்கலாம். நாலாக கட் பண்ணி போட்டு வெங்காயத்தையும் தக்காளியும் நல்லா வதக்கணும். வெறும் வெங்காயம் தக்காளி மட்டும்தான், வேறு எதுவுமே வேணாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கணும். ஆனால் தக்காளி வந்து நல்லா வந்து சுருண்டு வந்துடணும், அந்த ஸ்கின்னெல்லாம் வந்து சுருண்டுறணும், அந்த அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டு ஆற வச்சுக்கலாம். ஆறுற டைமில் சப்பாத்தியை போட்டுடலான்னு சொல்லிட்டு சப்பாத்தியும் போட்டுட்ருக்கேன். ஒரு சைடு சப்பாத்தியும் போட்டுட்டு அதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். பாருங்கள், ஆற வச்சுட்டேன். நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடணும். ஆற வச்சு பேஸ்ட்டு. இப்போ வந்து கடாய் வச்சு கொஞ்சமாக பட்டர் சேர்த்துருக்கேன் நான். ஒரு பீஸ் பட்டர் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பட்டரில் 3 பச்சை மிளகாய் லேசாக கீரி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அரைச்ச பேஸ்ட்டு பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். வெங்காயம் தக்காளி வதக்குனதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் சோம்புத்தூள், கொஞ்சம் ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், இது நாளையும் நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி கஸ்தூரி மெத்தியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது போட்ட எல்லா மசாலாலாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ அளவுக்கு தண்ணியும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மூடி போட்டு கொதிக்க விட்டோம்னா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வரும். அந்த அளவுக்கு இது கொதிச்சா போதும். இதை ஒரு பக்கம் கொதிச்சிட்டு இருக்கும் போதே நம்ம ஒரு பக்கம் சப்பாத்தியை போட்டு எடுத்தாச்சு.
இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா கிரேவி மாதிரி. இந்த கிரேவி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப சிம்பிளான வேலை. வேறு ஏதோ கஸ்தூரி மேத்தி போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் கஸ்தூரி மேத்தி போட்டுட்டு கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி ரெண்டுமே சேர்த்துக்கலாம். நல்லா கம கமன்னு ஒரு வாசமாக இருக்கும். அதுக்காக தான் இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ரொம்ப ஈஸியான வேலை. பொருளும் நம்ம எதுவுமே சேர்க்கல. வெறும் வெங்காயம், தக்காளி, மசால்கள் தான் சேர்த்துருக்கோம். சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு, மசாலா ரெடி ஆயிடுச்சு. நல்லா க்ரீமி டேஸ்ட்டில் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாத்தையும் டப்பாவில் டக்கு டக்குன்னு எடுத்து போட்டு ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி தம்பியும் ஸ்கூலுக்கு கரெக்டாக 8:50க்கெலாம் ஸ்கூலுக்கும் தம்பியை கிளப்பியாச்சு. கிளம்பி போயிட்டான். பாய்.